சினிமாவில் வேணால் ஆக்கலாம். எப்படின்னா ஒரு பெரிய ஹீரோவை போடலாம், பெரிய ஹீரோயினை போடலாம், பெரிய டைரக்டரை வைக்கலாம், பெரிய மியூசிக் டைரக்டரை வைக்கலாம், பெரிய ஒளிப்பதிவாளரை வைக்கலாம், பெரிய பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் போடலாம். ஒரு படம் எடுக்கலாம், அந்த படம் ஃப்ளாப் ஆகும். அது ப்ளஸ்ஸு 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 ப்ளஸ்ஸுன்னு எல்லா ப்ளஸ்ஸும் மைனஸ் ஆகுது திரை உலகத்திலே உண்டு. ஆனால் அரசியல் உலகத்திலே ப்ளஸ் மைனஸ் ஆகாது, திரையுலகத்திலே ப்ளஸ் மைனஸ் ஆகும். நீங்கள் திரையுலக கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் அரசியல் உலக கணக்கை, யதார்த்த கணக்கை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். யதார்த்த கணக்கிலே மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஆகாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கணக்கு தெரியாதவர்கள் இனிமேல் அந்த கணக்கை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏன்னா எதை வேணாலும் பேசிவிட்டு போகலாம். சொல்றாங்க மந்திரிகள் எல்லாம் புயல் வெள்ளம் வந்தால் போய் நின்று கொண்டு போட்டாவுக்கு போஸ் கொடுக்கிறார்கள் என்று. எந்த மந்திரியை நாங்கள் போட்டாவுக்கு போஸ் கொடுத்தோம்? மழையும் வெள்ளமும் வந்தால் சேற்றிலே இறங்கி அந்த வெள்ளத்திலே நீந்தி சென்று மக்களை சந்திக்கின்ற அமைச்சர்களைத்தான் தலைவர் தளபதி அமைச்சர்களாக வைத்திருக்கிறாரே தவிர போஸ் கொடுக்கிற அமைச்சர்களை அல்ல. இரவு பகல் பாராமல் அங்கே லைட் இல்லைன்னா கூட டார்ச் லைட் வெளிச்சத்துல தான் போய் மக்களை சந்தித்திருக்கின்றோம் பல வெள்ளங்களிலே. அப்படிப்பட்ட அமைச்சர்கள் தான் நீங்க இருக்கிறோம். போட்டாவுக்கு போஸ் கொடுக்கிற வேலை எங்களுக்கு கிடையாது. போஸ் கொடுக்கிற வேலையெல்லாம் சினிமாக்காரங்களுக்கு தான். அவங்க சினிமாவில் போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த போஸை பார்த்து அவர்களுடைய ரசிகர்கள் விசிலடிப்பார்கள், ஆகா நம்மால் இப்படி ஆக்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் நாங்கள் நிஜத்திலே நடமாடுகின்றவர்கள், நிஜத்திலே இன்றைக்கு அரசியல் செய்கின்றவர்கள், களத்திலே நாங்கள் மக்களை சந்திக்கின்றவர்கள். அவர் உழைப்பாலே முன்னுக்கு வந்தவர். உழைத்து உழைத்து இரவு பகல் பாராமல் உழைத்து முன்னுக்கு வந்தவர் தலைவர் தளபதி அவர்கள். தலைவர் கலைஞருடைய மகன் என்பதால் முதலமைச்சராகவில்லை, இந்த இயக்கத்துடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டதால் முதலமைச்சரானார். அதே போல Udhayanidhi Stalin என்ன எனக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுங்க, இளைஞர் செயலாளர் பதவி கொடுங்கன்னா கேட்டார். போன நாடாளுமன்ற தேர்தலிலே சுழன்று சுழன்று பணியாற்றினார். ஒற்றை செங்கலை வைத்துக் கொண்டு 39 இடங்களிலே நாம் வென்றிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வெற்றிக்கு காரணம் Udhayanidhi Stalin. அதற்கு பரிசு இளைஞரணி செயலாளர். அதைத் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலிலே இடம். சட்டமன்ற தேர்தலிலே 2021 அனைத்து தொகுதிகளுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்த ஒரே அரசியல் தலைவர். மத்தியானம் 12 மணி 1 மணி எல்லாம் வீட்டுக்குள்ள படுத்துருவாங்க. ஆனால் ஒரே அரசியல் தலைவர் 12 மணிக்கு 1 மணிக்கு 2 மணிக்கு மத்தியானம் வந்து அந்த உச்சி வெயிலே பிரச்சாரம் செய்தார் என்று சொன்னால் அவர்தான் Udhayanidhi Stalin. அந்த உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் அமைச்சர் பதவி.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024, அதிலே 40க்கு 40 தலைவர் தளபதி சொல்லி அடித்தார் என்று சொன்னால் அதற்கு உறுதுணையாக இருந்தவர் துணை நம்முடைய Udhayanidhi Stalin. எனவே அதற்கு பரிசாக இந்த இயக்கத்தினுடைய தோழர்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடி அவரை துணை முதலமைச்சராக ஆக்குங்கள், ஆக்குங்கள், ஆக்குங்கள் என்று கேட்டு மூத்த தலைவர்கள் அத்தனை பேரும் வற்புறுத்தி அதற்கு பிறகு துணை முதலமைச்சரானவர் தான் Udhayanidhi Stalin ஐ தவிர வாரிசு அரசியலாலே ஆனவர் அல்ல. எல்லாம் உழைப்பாலே வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்திலே உழைப்பவருக்கு என்றைக்குமே இடம் உண்டு, உழைப்புக்கு மரியாதை உண்டு.